இரண்டு பக்தர்களின் சந்திப்பு. சத்ய சங்கத்தின் உருவாக்கம். உலகத்தின் ஆன்மீக புரிதலை அதிகரிக்க ஒரு சங்கத்தின் வடிவத்தை எடுத்த சிலர் உலகில் இருந்திருக்கிறார்கள். சகோதர சகோதரிகளான சந்த் நிவ்ருத்திநாத், ஞானதேவ், சோபான்தேவ் மற்றும் முக்தாபாய் ஆகியோரின் சங்கம் உலகத்தின் நனவை உயர்த்தும் ஒரு தனித்துவமான மற்றும் அசாதாரணமான பணியைச் செய்தது. ஏக்நாத் மகாராஜ், நாம்தேவ் மகாராஜ் மற்றும் அவர்களின் சகோதரி சந்த் ஜனாபாய் ஆகியோரும் இந்த பணியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக பாகவத் மதத்தின் ஸ்தாபனமும் பிரச்சாரமும் மகாராஷ்டிராவில் நடந்தது. அறியாமை இருளில் ஞான சூரியன் உதித்தது. கெட்ட பழக்கங்களிலிருந்து தீர்வு பெற மக்கள் தீர்மானங்களை எடுத்தனர். பக்தியின் படிகளில் ஏறி மக்கள் உயர்ந்த இலக்கை நோக்கி நகரத் தொடங்கினர். மோகம் மற்றும் மாயையிலிருந்து விடுபடுவதற்கான உத்வேகத்தை முக்தாபாய் எழுப்பினார். இந்த சங்கிலியில், சந்த் நாம்தேவ் மற்றும் அவரது சகோதரி ஜனாபாய் குழு பணியைச் செய்தது. இது இன்றும் பக்தி மரபில் ஒரு எடுத்துக்காட்டாகும். சந்த் நாம்தேவ் மற்றும் சந்த் ஜனாபாய் ஆகியோர் உண்மையான சகோதர சகோதரிகள் அல்ல, ஆனால் அவர்கள் உண்மையானவர்கள், ஏனெனில் அவர்களின் உறவின் அடித்தளம் உலகியல் அல்ல, ஆன்மீகமானது. இரண்டு பக்தர்களின் சந்திப்பு என்ன உருவாக்க முடியும் என்பது அவர்களின் வெளிப்பாட்டை பார்த்தால் மட்டுமே தெரியும். சந்த் நாம்தேவின் வாழ்க்கையில் ஜனாபாய் வந்தது தற்செயல் நிகழ்வு அல்ல. இந்த சம்பவத்திற்குப் பின்னால் ஒரு ஆழமான மற்றும் தெய்வீக திட்டம் இருந்தது. அதை பற்றி நீங்கள் இந்த அத்தியாயத்தில் படிக்கப் போகிறீர்கள். தெய்வீகத் திட்டத்தின் கனவு மூலம் அறிகுறிகள். மராத்வாடாவின் பர்பனி மாவட்டத்தில் கோதாவரி நதிக்கரையில் கங்காகேட் என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் தமா என்ற விட்டல் பக்தர் வசித்து வந்தார். அவரது நல்லொழுக்கமுள்ள மனைவியின் பெயர் கருந்த். கருந்த் தனது கணவருடன் விட்டல் பக்தியிலும் மகிழ்ச்சியாக இருந்தார். தமா ஒவ்வொரு ஆண்டும் பண்டரிபூருக்கு யாத்திரை வாரி தவறாமல் சென்று வருவார். ஆனால் அவரது வாழ்க்கையில் ஒரே ஒரு முழுமையற்ற தன்மை இருந்தது, அது அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. எனவே, உலகியல் வசதிகள் அனைத்தையும் பெற்றிருந்தாலும், அவர் உள்ளிருந்து சோகமாகவும் முழுமையற்றதாகவும் உணர்ந்தார்.
ஒரு நாள் தமாவும் கருந்தும் பண்டர்பூருக்கு செல்ல முடிவு செய்தனர். அவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வமான பாண்டுரங்கனிடம், ஐயா, உங்கள் அருளால் எங்கள் வீடு சீராக இயங்குகிறது. இப்போது எங்களுக்கும் ஒரு குழந்தையின் மகிழ்ச்சி கிடைக்கட்டும் என்று கைகூப்பி பிரார்த்தனை செய்தனர். அவர்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு வீட்டிற்குச் சென்றனர். அன்றிரவு தமா பாண்டுரங்கனை கனவில் பார்த்தார். அவர், தமா, உங்களுக்கு ஒரு நல்ல நடத்தையுள்ள நல்லொழுக்கமுள்ள மகள் பிறப்பார். இது ஒரு சாதாரண பெண்ணாக இருக்காது, ஆனால் அவள் உங்கள் குடும்பத்திற்கு பெருமை சேர்க்கும் ஒரு மகளாக இருப்பாள். நீங்கள் இந்த பெண்ணுக்கு ஜனாபாய் என்று பெயரிட வேண்டும். பின்னர் அவள் துறவி நாம்தேவை தொடர்பு கொண்டு சிறந்த வேலைகளைச் செய்வாள். எனவே அவள் கொஞ்சம் வளர்ந்தவுடன், அவளை நாம்தேவின் தந்தை தாமஷேட்டிம் ஒப்படைப்பார். இந்த வழியில் கடவுள் விட்டல் தமாவுக்கு தெய்வீகத் திட்டம் குறித்து தெளிவாகத் தெரிவித்தார். விட்டலின் அருளால் தமா மற்றும் கருந்தக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. விட்டலின் குறிப்பின்படி அவளுக்கு ஜனாபாய் என்று பெயரிடப்பட்டது. இப்போது ஜனாபாய் மெதுவாக வளரத் தொடங்கினாள். வீட்டில் இருந்த விட்டல் பக்தியின் சூழல் காரணமாக அவளுக்கு பக்தி சம்ஸ்காரங்களும் கிடைத்தன. ஜனாபாய்க்கு ஐந்து ஆறு வயது இருக்கும்போது தமா அவளை தாமா ஷேட்டிடம் ஒப்படைக்க நர்சி பாமணி கிராமத்திற்குச் சென்றார். அங்கு சென்றதும் அவர் தமா ஷேட்டைக் கண்டுபிடித்து கனவின் முழு சம்பவத்தையும் ஜனாபாயின் பிறப்பு பற்றியும் அவரிடம் கூறினார். அவர், என் பெயர் தமா. விட்டலின் அருளால் எனக்கு இந்த பெண் கிடைத்தாள். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இந்த மகள் எனக்கு ஒரு சுமையல்ல, ஆனால் அவள் பிறப்பதற்கு முன்பே விட்டல் எனக்கு ஒரு அடையாளம் கொடுத்தார். ஜனாபாய் உங்கள் நாம்தேவ் மற்றும் அவரது வேலையுடன் மிக ஆழமான தொடர்பை பெறப் போகிறாள். இதைத்தான் பகவான் விட்டல் தானே எனக்குச் சொன்னார். எனவே விட்டலின் கட்டளைப்படி நான் இங்கு வந்துள்ளேன் என்றார். பிரார்த்தனை மற்றும் வேண்டுதல்களுக்குப் பிறகு ஒரே மகளைப் பெற்றவர் அவளை என்னிடம் ஒப்படைக்கிறார். நிச்சயமாக இது கடவுளின் விருப்பம். இதை நினைத்து தாமாஜி ஷேட், நானும் உங்களைப் போலவே ஒரு விட்டல் பக்தன். விட்டலின் அறிகுறியின் முக்கியத்துவத்தை நான் நன்கு அறிவேன். நீங்கள் உறுதியாக இருக்கலாம். இன்றிலிருந்து ஜனாபாய் என் மகள். இந்த வழியில் ஜனாபாய் நாம்தேவின் சகோதரியானார். இரண்டு பக்தர்கள் ஒரு பெரிய வெளிப்பாட்டிற்காக சந்தித்தனர். உயிரற்ற சிலைகளை அறியாத மக்களை அதன் செல்வாக்கின் மூலம் அறிவுள்ளவர்கள் மற்றும் பக்தர்கள் உயிர்ப்பிக்க ஒரு குழு சத்ய சங்கம் உருவாக்கப்பட்டது.
அவர்களின் சங்கமம் ஒரு பெரிய பக்தி இயக்கத்தின் தொடக்கமாகும். தாமாஜி சேட்டின் குடும்பத்தில் இப்போது நாம்தேவ் மற்றும் ஜனாபாய் என்ற வடிவத்தில் இரண்டு தெய்வீக அவதாரங்கள் இருந்தன. அவர்களின் வீடு இப்போது ஒரு கோவிலாக மாறிவிட்டது. அடுத்த பதிவில் இரண்டு பக்தர்களின் சந்திப்பு சத்ய சங்கத்தின் உருவாக்கம் தொடர்ந்து கேட்கலாம்.